Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் 3 ஓமைகள் சொல்லப்படுகிறது, கிருபை குறித்த ஓமைகள். இதில் இந்த மூன்றாவது ஓமை கெட்ட குமாரனை குறித்த ஓமை இல்லையாவா, அதை பார்த்து வருகிறோம். அதில் பல அற்புதமான காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஃபர்கிவ்னஸ் அல்லது மன்னித்தலை குறித்து பார்ப்போம். அது இங்கே ஒரு பெரிய டாப்பிக்காக இந்த ஓமையிலே வருகிறது. இந்த மன்னிப்பை குறித்த சத்தியத்தில் 4 காரியங்களை முக்கியமாக கவனிக்க போகிறோம். மன்னிப்பு எப்படிப்பட்டது என்பதை குறித்து. ஒன்று, ஃபர்கிவ்னஸ் is aggressive. அது தீவிர குணம் கொண்டது, தீவிரமானது. தீவிரமானதுன்னா மன்னிக்கிறவர்கள் தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். இன்னொருத்தர் வந்து கெஞ்சி மன்னிக்கிறது இல்லை, தாங்களாகவே மன்னிக்க முன் வருகிறார்கள். அதனால தான் அது அக்ரெசிவ்னு சொல்கிறோம். அது வந்து தீவிர குணம் கொண்டது. மற்றவங்க வர்றதுக்காக காத்திருக்கிறத தானாக இவங்களே மன்னிக்கிறாங்க. ரெண்டாவது, மன்னித்தல்ல தியாகம் இருக்கிறது. அதில் தியாகம் அடங்கி இருக்கிறது. It is sacrificial. Forgiveness is sacrificial. மன்னிப்புனா என்ன? மன்னிப்புனா உள்ளத்தினால ஒருவரை நேசிப்பது, உள்ளத்தில் கட்டி அணைப்பது, உள்ளத்தில் முத்தம் கொடுப்பது, உள்ளத்தில் ஒருத்தர் அன்பு கூறுவது, உள்ளத்தில் கோபத்தை அகற்றுவது, உள்ளத்தில் அவர்களுக்காக ஜெபிப்பது, உள்ளத்தில் அவர்களுடைய நல்வாழ்வை விரும்புவது, உள்ளத்தில் அவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாம் பெரிய விருப்பத்தை வளர்த்து கொள்வது, அதுதான் மன்னிப்பு. அப்போ அவர்கள் நேராக பார்க்கும்போது என்ன பண்ணுவோம்? அவர்களை இந்த தகப்பன் குமாரனை வர வைத்தது போல வரவேற்போம். இந்த தகப்பன் எல்லா நஷ்டத்தையும் தான் சுமந்து கொண்டார். ஆகவே தான் அந்த குமாரனோடு திரும்ப அவரால் சேர முடிஞ்சது. இதுதான் இந்த மன்னிப்பில் தான் அடங்கி இருக்குது. பாருங்கள், மன்னிப்பில் என்ன அடங்கி இருக்குது? இந்த தியாகம், இந்த தியாகம், இந்த பாடு, அதை சகிக்க நம்ம ஆயத்தமாகிறோம், அதை ஏற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமாகிறோம். அதுதான் மன்னிப்பு. இதை வந்து செய்கிறது வந்து அவ்வளோ சுலபம் இல்லை பாருங்கள். இதை செய்கிறதுக்கு வந்து நம்முடைய உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஒரு அபார ஆற்றல், வல்லமை, இமோஷனலி அண்ட் ஸ்பிரிச்சுவலி, உணர்ச்சி பூர்வமாகவும் ஆவிக்குரிய விதத்திலும் நமக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு தெய்வீக வல்லமை நமக்குள்ளே கொடுக்கப்பட வேண்டும். அது இருந்தால் தான் நாம் இந்த விதத்தில் அன்பு கூற முடியும். அதை கொஞ்சம் கவனிப்போம். இந்த தகப்பன் இந்த குமாரனை ஓடி வரவேற்கிறார் இல்லையா, அதை பார்க்கும்போது இந்த தகப்பனுடைய உள்ளத்தில் என்ன இருக்குதுன்றதை பற்றி ஒரு வெளிப்பாடு உண்டாகிறது. என்ன சொல்லியிருக்குது? அவன் தூரத்தில் வரும்போதே அவனுடைய தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவனை கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான் என்று சொல்லியிருக்குது. மனதுருகி. பிபி வார்ஃபீல்டுன்னு ஒரு பெரிய போதகர் இருந்தார், பெஞ்சமின் வார்ஃபீல்டு. அந்த காலத்தில் ரொம்ப புகழ் பெற்றவர். அவர் ஒரு எஸ்ஸே எழுதினார் பாருங்க ஒரு தடவை, the emotional life of our Lord. அதாவது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய உணர்ச்சிகளை குறித்து எழுதினார். அதில் அவர் கண்டுபிடித்த ஒரு பெரிய கண்டுபிடிப்பு என்னன்னா, அதில் ஒரு வார்த்தை கிரேக்க மொழியில் இயேசுனுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிற வார்த்தை மற்ற எல்லா வார்த்தைகளை விட அதிகமாக வருதுன்றார், திரும்ப திரும்ப வருதுன்றார். அது என்ன வார்த்தை? இந்த மனதுருகி என்ற வார்த்தை. இங்கிலீஷில் கம்பேஷன் வருது இல்லையா, அந்த வார்த்தை தமிழில் மனதுருகின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மனதுருகிறதுனா என்னவா? மனதுருகிறதுனா உள்ளத்தின் ஆழத்திலே ஒருத்தர் மேலே உள்ள அன்பால் நாம் அசைக்கப்படுவது, ஆளப்படுவது, அதுதான் மனதுருகிறது. அளவு கடந்த அன்பு உள்ளத்தில் வந்து நம்ம ஆட்டி படைக்குது, அதுதான் மனதுருகிறது. அதான் சுவிசேஷத்தை எழுதுகிறவர்கள், 4 சுவிசேஷத்தில் நீங்கள் வாசிக்கலாம். சுவிசேஷத்தை எழுதுகிறவர்கள் இயேசுடைய கதையை சொல்லும்போது, இயேசுவை பற்றி சொல்லும்போது அவங்க எப்படி சொல்கிறாங்க? அவர் மனதுருகி, அவர் மனதுருகி. இங்கிலீஷில் ரொம்ப அருமையாக வந்திருக்கு, he was moved with compassion. அடிக்கடி வரும் அது. அப்போ இது வந்து இந்த மனதுருகிறதுன்றது இயேசுவினுடைய கையெழுத்து மாதிரி. அது அப்படிதான் அவர், இதுதான் இயேசு அப்படிங்கிற மாதிரி சுவிசேஷத்தை எழுதுகிறவங்க சொல்கிறாங்க. இதுதான் அவருடைய உணர்ச்சி. அவருடைய உணர்ச்சியினுடைய முக்கியமான காரியம் என்னன்னா மனதுருக்கம் தான் இயேசு. இயேசுனாலே மனதுருக்கம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ அந்த வார்த்தையை எடுத்து இயேசு இந்த கதையில் கொண்டாந்து இந்த கதையில் வர தகப்பனுக்கு அந்த வார்த்தையை அப்ளை பண்ணுறாரு. இந்த கதையில் வர தகப்பனை பற்றி சொல்லும்போது சொல்கிறாரு, அந்த தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவனை கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான் அப்படின்றார். ஏன் இந்த தகப்பனுக்கு இவரை வெளிப்படுத்துகிற ஒரு வார்த்தை, இவரை கேரக்டரைஸ் பண்ணுற ஒரு வார்த்தை எடுத்து இந்த கதையில் வர்ற தகப்பனுக்கு வேணும்னு கொடுக்குறாரு அவர். சொல்கிறவர் இயேசு, இந்த கதையை சொல்கிறவர் இயேசு. இந்த கதையில் வர்ற தகப்பனுக்கு இவருடைய சுவாபத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியத்தை எடுத்து அந்த தகப்பனுடைய சுவாபத்தில் வைக்கிறார். வச்சு அப்படி சொல்கிறார் கதை. ஏன் இந்த தகப்பனை பற்றி இந்த கதையில் சொல்லும்போது, இவர் சொல்லும்போது இதன் மூலமாக தன்னை வெளிப்படுத்த வேணும் என்று பார்க்கிறார். தான் யாருன்னு வெளிப்படுத்த வேணும்னு பார்க்கிறார்.
இந்த தகப்பனுடைய மனதுருக்கத்தின் மூலமாக இயேசுவை குறித்து என்ன பார்க்கிறோம் கொஞ்சம் கவனிப்போம். ஓடி போகிறான் இல்லையா? ஓடுறதே தப்பு, ஓடுறதே ஒரு அவமானம் மாதிரி தகப்பனுக்கு. தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறான், இளையவனை நோக்கி மூத்தவன் ஓடுகிறான்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் உங்களை வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு அவ்வளோ தீங்கு இழைத்து எல்லாம் பண்ணியிருந்தா திருப்பி வரும்போது அவ்வளவு ஒரு விருப்பத்தோடு அவர்களை ஏற்றுக்கொள்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா திரும்ப இவன் இதே மாதிரி செய்யாமல் இருப்பான்றதுக்கு என்ன உத்தரவாதம்? இந்த முட்டாள் பையன், இந்த ரெண்டாவது மகன் திரும்ப இதே மாதிரி பண்ணாமல் இருப்பான்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அவனை மன்னிக்க ஓடுறாரு, மனது உருகிறாரு, போய் கட்டி தழுவி அணைச்சி முத்தம் கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் அவருக்கே தெரியும் இவன் திரும்ப பண்ணாலும் பண்ணுவான் இதே மாதிரி. சான்ஸ் இருக்கா இல்லையா? இருக்குது. பண்ணாலும் பண்ணுவான் இவன். திரும்பவும் பாவம் செஞ்சாலும் போவான், திருப்பியும் ஓடி போனாலும் போவான், திரும்பவும் கேட்டாலும் கேட்பான் நம்மகிட்ட காசு, திரும்பவும் இந்த வேலையை பண்ணாலும் பண்ணுவான் அப்படின்றது தெரியும். தெரிஞ்சும் அவர் இதை செய்கிறார். இதில் என்னத்தை கற்றுக்கொள்கிறோம்? இயேசுவை பற்றி என்ன கற்றுக்கொள்கிறோம்? வேத வசனம் சொல்லுது, முதலாம் அதிகாரத்தில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில், அவர் தம்முடையவர்களிடத்திலே வந்தாராம், ஆனால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது எப்படி சொல்லியிருக்கு பாருங்க இங்கே யோவான் 1ஆம் அதிகாரத்தில் 10-11 வசனங்கள். அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவர் அறியவில்லை. உலகத்தையே உண்டாக்குனவர். 1:1 என்ன சொல்லியிருக்குது? ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்ததுன்னு சொல்லிட்டு அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். மூணாம் வசனம் சொல்லுது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. இவர் தான் எல்லாத்தையும் உண்டாக்குனவர். அப்படி உண்டாக்குனவர் இந்த உலகத்தில் வந்தாராம். உலகம் அவர் மூலமாக உண்டாயிற்று, உலகத்திலே வந்தார். ஆனால் உலகமோ அவர் அறியவில்லை. எப்படி என்ன சேட் கேஸ் பாருங்க. உண்டாக்குனவர் வர்றாரு, மேக்கர் அவரே வர்றாரு, ஆனால் உலகம் இவர் யாருன்னே தெரியல அவங்களுக்கு. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன ஒரு சோக கதை பாருங்க. அவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோன்றார். அவரை பற்றி கொஞ்சம் கூட கேர் கூட பண்ணலன்றார்.
ரோமருக்கு எழுதின நிருபத்தில் பவுல் எழுதுகிறார், நாம் சத்துருக்களாக இருந்தபோதே நமக்காக அவர் மரித்தார்னு எழுதுகிறார். அவருக்கு சத்துருக்களாக இருந்தோம். அப்போ இந்த கதையில் வர்ற தகப்பனை, மனதுருகிற தகப்பனை ஏன் சித்தரிக்கிறாரு? தன்னை வெளிப்படுத்துவதற்காக. தன்னை குறித்து இங்கே என்ன வெளிப்படுத்துகிறாருன்னு கொஞ்சம் பாருங்கள். இவர் இந்த தகப்பன் மாதிரி ஏதோ வீட்டு வாசல்லிருந்து தெருமுனை வரைக்கும் ஓடினவர் இல்லை, பரலோகத்திலிருந்து பூலோகம் வரை ஓடி வந்தவர் நம்முடைய இயேசு. அவர் ஓடி வரும்போது அவருக்கு தெரியும், இவனுங்கெல்லாம் நம்மளை அசட்டை பண்ணுவாங்க, இவரை பற்றி கொண்டு எண்ண கூட மாட்டோம், இவரை சிலுவையில் அரைஞ்சிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இவரை கொடூரமாக துப்பி அரைஞ்சி சிலுவையில் அரைஞ்சி அவமானப்படுத்தி கொல்லுவார்கள்னு தெரிஞ்சு வர்றாரு. ஒரு வேளை அப்படி பண்ணலான்னு இல்லை, கண்டிப்பாக பண்ணுவாங்க, சிலுவையில் தொங்க போகிறோம், இவனுங்க நம்மளை அப்படி பண்ணுவானுன்னு தெரிஞ்சே வர்றாரு. தெரிஞ்சே வந்து தெரிஞ்ச அன்பு கூறுறார். நல்லா யோசித்து பாருங்க எப்படி இருக்குன்னு. அதைத்தான் வெளிப்படுத்துகிறார். ஏன் சிலுவையில் இயேசு மரித்தார்? ஏன் எல்லாத்தையும் பண்ணார் இந்த மாதிரி? ஏன் பரலோகத்திலிருந்து வந்து எல்லாத்தையும் திறந்து நமக்காக இவ்வளோ பெரிய தியாகத்தை செய்தார்? He was absorbing the debt. நாம் கடன் பட்டிருந்தோம் அவருக்கு. நாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செஞ்சோம். தேவன் நமக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தார், ஒரு உலகத்தை கொடுத்தாரு. நாம் வாழ்க்கையும் அழிச்சு கொண்டோம், உலகத்தையும் அழித்தோம். நாம் அவருக்கு கடன் பட்டிருக்கிறோம் எவ்வளோ விதத்தில். இவனாவது 3ல் 1 பங்கு சொத்தை எடுத்துகிட்டு போய் அழிச்சிட்டு வந்தாங்க, நம்ம எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம். கர்த்தர் நம்ம கொடுத்த முழு உலகத்தையுமே வீணாக்கிட்டோம், வாழ்க்கையை வீணாக்கிட்டோம், எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டோம். ஆனால் அவர் என்ன பண்ணுறார்? நமக்கு வெறும் இந்த தகப்பனை மாதிரி வீட்டு வாசல் நின்றுட்டு இருந்து வர்றதை பார்த்துட்டு ஓடி வரல. இவர் பரலோகத்திலிருந்தே பூலோகத்தை நோக்கி ஓடி வந்தவர். இவர் நாம் செஞ்சதுக்காக நம்மை வேதனைப்படுத்தவில்லை, நம்மளை சிலுவையில் வச்சாரே சொல்ல. நம்முடைய பாவங்களுக்காக இவர் தண்டனை ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாளாக அவர் சிலுவையில் மரிச்சார். நம்முடைய பாவம், நம்முடைய தண்டனை எல்லாம் அவர் மீது வந்தது. எப்படி இருக்கு பாருங்க. ஏன் அப்படி பண்ணாரு? நாம் ஏற்படுத்தின நஷ்டத்தை, நம்முடைய பாவத்தை, நாம் செலுத்த வேண்டிய கிரயத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் செலுத்தினார். இன்றைக்கு நாம் என்னத்தை அனுபவிக்கிறோம்? தண்டனை அல்ல, அவருடைய கண்டனத்தை அல்ல, அவருடைய வெறுப்பை அல்ல, அவருடைய கோபத்தை அல்ல, நாம் அவருடைய அன்பை அனுபவிக்கிறோம். அவர் ஓடி வந்து நம்மை கட்டி தழுவி முத்தம் செய்கிறது போல அப்படிப்பட்ட ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறது. அதைத்தான் ரட்சிப்புன்றோம்.
இதை அறிந்து கொண்டால் நம்முடைய உள்ளமே அசைகிறது. இப்படி மன்னிக்கிறது நமக்குள்ள ரெண்டு காரியங்கள் இருக்க வேண்டும். ஒன்று இமோஷனல் பவர், இன்னொன்று ஸ்பிரிச்சுவல் பவர். அதாவது அபார இமோஷனல் பவர், ஸ்பிரிச்சுவல் பவர். உணர்ச்சியிலையும் நம்முடைய ஆவிக்குரிய தன்மையிலையும் பெரிய அபார வல்லமை நமக்குள்ளே இருந்து செயல்பட்டால் ஒழிய இதை செய்யவே முடியாது. ரெண்டு காரியங்கள் நம்மளால் செய்ய முடியுது. இந்த உள்ளே இருக்கிற அந்த அபார வல்லமையின் மூலமாக ரெண்டு காரியங்களை செயல்படுத்த முடியுது. ஒன்று, நமக்கு தீங்கு இழைத்தவர்களை குறித்து நம்ம ஏன் கோவப்படுறோம்னா, அவன் செஞ்சது பெரிய பாதகமாக்கும், அப்படி நான் ஒரு காலம் செஞ்சதில்லை, எவனுக்கும் செஞ்சதில்லை, நான் செய்யவும் மாட்டேன் அப்படிங்கிற நம்மளை பற்றி ஒரு சுப்பீரியாரிட்டி எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. அதனால தான் கோவப்படுறோம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம செய்ய மாட்டோம், நம்ம செஞ்சதில்லை, இவன் எப்படி எப்படி செஞ்சான், அவ்வளோ கேவலமானவன் இப்படி செஞ்சிட்டானேன்னு நினைக்கிறோம். ஒரு ஆட்டிடியூட் ஆஃப் சுப்பீரியாரிட்டி, அதை மேற்கொண்டால்தான் மன்னிக்க முடியும் பாருங்க. அது நீங்கணும், இதை நீக்க முடியுது. இந்த அபார வல்லமை நமக்குள்ளே வந்து அதை நீக்கும்படியாக நமக்கு உதவுகிறது. எப்படி சுவிசேஷம் நமக்கு புரியும் போது, சுவிசேஷம் நமக்கு விளங்கும் போது ஒரு காரியம் நமக்கு விளங்குது. என்ன விளங்குது? நமக்கும் மற்றவனுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நான் மேலானவன், நான் ரொம்ப சிறந்தவனாக்கும், நான் இப்படி பண்ணியிருக்கவே மாட்டேன், இவன் இப்படி பண்ணான், அவ்வளோ கேவலமானவன் இல்லை நான், அப்படி பேசவே மாட்டோம். நம்ம சுவிசேஷத்தை அறிந்திருந்தோம்னா நாம் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனோங்கிற உபதேசம் நல்லா விளங்கும் நமக்கு. நம்ம இப்படி பார்க்கும்போது யார் ஹைட்டு, யார் வெயிட்டு எல்லாம் தெரியுது. யார் தடி, யார் ஒல்லி, யாரை காட்டிலும் உயரம் குட்டை எல்லாம் தெரியுது பாருங்கள். நான் சின்ன பையனாக இருக்கும்போது அப்போ தான் எல்ஐசி பில்டிங் கட்டினாங்க. ஒருத்தர் என்ன மேலே எல்ஐசி பில்டிங் மேலே கொண்டு போய் காமிச்சார். அங்கேருந்து கீழே பார்க்குறேன், எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியுது. ஏன்னா உயரம் அப்படி. அந்த வியூ கிடைக்கணும் நமக்கு. கடவுள் எப்படி பார்க்குறாரு அப்படி கடவுள் சொல்கிறாரு, எல்லாரும் பாவம் செஞ்சு ஏகமாக கெட்டு போனார்கள். இங்கே இருக்கவங்களை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க அது எப்படி என்ன பாவின்லாம், நான் எவ்வளோ யோகியம் தெரியுமா அப்படிம்பாங்க. ஏன்னா அந்த வியூ கிடைக்கல பாருங்கள் அவங்களுக்கு, எப்படி பார்த்துட்டு இருக்காங்க அவங்க. சுவிசேஷம் நமக்கு விளங்கணும்னா அந்த வியூ கிடச்சிரும் பாருங்க. மேலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். அப்போ நமக்கு விளங்குது, நான் வந்து அவனை காட்டிலும் மேலானவன் சொல்கிறதுக்கு எந்த ஒரு அது உண்மையே கிடையாது. எல்லாருமே பாவம் செஞ்சு ஏகமாக கெட்டு போனோம். நமக்கு எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு இது இருக்குது. எல்லாருமே அப்படி செய்ய தீங்கு செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட குணமெல்லாம் எல்லாருக்குள்ளுமே இருக்குதுன்றது நமக்கு விளங்க ஆரம்பிக்கிறது. அப்போ அங்கே மன்னிப்பு தானாக உண்டாகிறது. இந்த சுப்பீரியாரிட்டியுடைய எண்ணத்தை தாண்டி தான் போய் மன்னிக்க முடியும். அதை மேற்கொண்டு போய் தான் மன்னிக்க முடியும். அந்த எண்ணத்தை மேற்கொள்கிறதுக்கு அது உதவுகிறது. ரெண்டாவது, அந்த தீங்கு இழைத்தவன் எனக்கு கடன் பட்டிருக்கிறான், அவன் கொடுக்காம விட மாட்டேன், எனக்கு இவ்வளோ தீங்கு பண்ணிட்டானாக்கா அதை பே பண்ண அவன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ளே இருக்குது. அதையும் மேற்கொள்ள உதவுகிறது இந்த அபார வல்லமை, நமக்குள்ளே வேலை செய்கிற இந்த அபார வல்லமை. தெய்வீக அன்பு நமக்குள்ளே வந்து நாம் யார் என்கிறது குறித்த வெளிப்பாடு வந்து அப்பேற்பட்ட ஒரு வல்லமை நமக்கு தருகிறது. என்ன வல்லமை? நமக்கு தீங்கு இழைத்தவர்கள் நமக்கு பே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற, நான் அவனை பே பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிறது. பாருங்கள், மன்னிப்புனா என்ன? தீங்கு இழைத்தவனை இனி நீ ஒன்றும் செய்ய வேணாம்ப்பா, நீ வந்து எனக்கு ஒன்றும் திருப்பி தர வேணாம், எனக்கு வந்து நீ ஏற்படுத்தின நஷ்டத்தெல்லாம் சரி பண்ண வேணாம் அப்படிங்கிறது தானே மன்னிப்பு. அதுதான் மன்னிப்புங்கிறபோது அப்படி தான் மன்னிச்சு விட்டோம். ஆனால் இல்லை, எனக்கு அவன் இன்னும் தர வேண்டியது இருக்குது, அவன் எனக்கு பாக்கி இருக்குதாக்கும், எனக்கு கடன் பட்டிருக்கிறானாக்கும், அவனை பே பண்ணாமல் விட மாட்டேன், எனக்கு செஞ்சதுக்கு அவனுக்கு நான் செய்யாமல் விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அப்போ நீங்கள் இன்னும் மன்னிக்கவில்லைன்னு அர்த்தம். மன்னிப்புங்கிறது வந்து அவன் செஞ்ச தீங்கு, அதனால் ஏற்பட்ட நஷ்டம், அதெல்லாம் கேன்சல் பண்ணுறது தான் மன்னிப்பு. அதனால் அவன் வந்து எனக்கு கடன்பட்டு இல்லை, அவன் எனக்கு ஒன்றும் தர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறது தான் மன்னிப்பு. Releasing the liability. அதை எப்படி பண்ண முடியும்? சிலர் சொல்கிறாங்க, எப்படியா பண்ணுறது, இவ்வளோ நஷ்டம் ஏற்படுத்திட்டான், இவ்வளோ பெரிய கஷ்டத்தை உண்டாக்கிட்டான், அவனை எப்படி மன்னிக்கிறது அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், உங்கள்கிட்ட 1000 கோடி உங்களுக்கு பேங்க்கில் டெபாசிட் இருந்ததுன்னா, உங்கள்கிட்ட 1000 ரூபா கடன் வாங்கினோன்னு சுலபமாக மன்னிக்க முடியும். யோசித்து பாருங்கள், பில் கேட்ஸ் நம்ம ஊருக்கு வர்றாருன்னு வைங்க, எவனோ ஒருத்தன் 1000 ரூபா பாக்கெட்லேருந்து அடிச்சிட்டான்னு வைங்க. இவர் போய் நீங்கள் நினைக்கிறீங்களா அவர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் உட்காந்து அரை நாள் வெயிட் பண்ணி எஃப்ஐஆர் போட சொல்லி வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? லெட்டர் எழுதிக்கிட்டு கம்ப்ளைண்ட் எழுதிக்கிட்டு நேரம் கிடையாதுங்க அதுக்கு. 1000 ரூபா சீப்போன்னு போயிடுவார். ஏன்னா அவருக்கு 1000 கோடி இல்லை, பல ஆயிரம் கோடி இருக்குது அவருக்கு. அப்பேற்பட்ட ஆள். அப்போ உங்களுக்கு என்ன இருக்குதுன்றதை யோசித்து பாருங்கள். எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களுக்கு என்ன உண்டாயிருக்குன்னு அறிந்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தீங்கிழைச்சு அதன் மூலமாக உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தினவர்களை நீங்கள் மன்னித்து விட முடியும். பாருங்க, கிறிஸ்துவுக்குள்ளே உங்களுக்கு என்ன உண்டாயிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் உலகத்திலே முதல் ட்ரில்லியனர். ட்ரில்லியனர் கம்பெனிலாம் வந்துருச்சு, இப்போ இன்னும் ஆள் வரல ட்ரில்லியனர். நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே உங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் உலகத்தில் முதல் ட்ரில்லியனர். நீங்கள் சொல்லுவீங்க, ஆமாம் நான் ட்ரில்லியனர் போயான்னு.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு எல்லாம் இருக்குது. வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் உங்களுடைய தேவன். அவருடைய அன்பு உங்களுக்கு உண்டாயிருக்குது. அவர் உங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் உங்களை அன்பு கூர்றார். அவர் தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில் மரிக்க செய்து உங்களை மீட்டு கொண்டார். இவ்வளோ பண்ணியிருக்கார். மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் கிறிஸ்தவனாக இருக்கிறது, எவ்வளோ பெரிய பாக்கியம். உங்கள்கிட்ட யார் என்ன எடுத்து எடுத்துட முடியும்? உங்களுடைய பேரை கெடுத்துட்டாங்களா? பேரை கெடுத்து என்ன பெரிய பண்ணிட முடியும் சொல்லுங்கள்? அதில் ஒன்றும் ஆக போகிறதில்ல. வேற ஒன்றும் கெடுத்துட முடியாது. ஏன்னா உங்களுக்கு பேர் உண்டாயிருக்கிறது. வானத்தை பூமி உண்டாக்கின தேவன்கிட்ட உங்களுக்கு பேர் உண்டாயிருக்குது. உங்களுக்கு அன்பு அவரிடத்திலிருந்து உண்டாயிருக்கிறது. அவர் உங்களை குறித்து களி கூறுகிறார், மகிழுகிறார், உங்களை நேசிக்கிறார். உங்கள்கிட்ட இருந்து பணத்தை எடுத்து போட முடியுமா? என்ன பணத்தை எடுத்து போட முடியும்? உங்கள்கிட்ட இருந்து வாய்ப்புகளை பிடிங்கிட முடியுமா? உங்கள்கிட்ட சமாதானத்தை, சந்தோஷத்தை பிடிங்கிட முடியுமா? அவங்க எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? உங்களுக்கு அவ்வளோ இருக்குதே. ஏதோ கொஞ்சம் அங்கங்கே எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த 1000 ரூபா காணாம போன மாதிரி, இந்த 1000 ரூபா எப்படி பாக்கெட் அடிச்சுட்டு போகிறான் அந்த மாதிரி அங்கே இங்கே பாக்கெட்டில் கை விட்டு என்னத்தையோ ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். கொஞ்சம் ஏமாந்தா அதையும் இதையும் எடுத்துகிட்டு போகலாமா ஒழிய உங்களுக்கு எந்த நஷ்டமும் கிடையாதுங்க. பேங்க்கில் அவ்வளோ இருக்குதுங்க. உங்களுக்கு விளங்குதா? நல்லா யோசித்து பாருங்கள். அப்போ உள்ளம் எப்படி இருக்குன்றது ரொம்ப முக்கியம். உள்ளம் எதனால் நிறைந்திருக்கிறது? இப்போ நான் சொன்னேன், அதனால் நிறைஞ்சிருக்குதா? நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறீங்க, எவ்வளோ பெரிய தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க, எல்லாம் உங்களுக்கு சொந்தமாக இருக்கிறது அப்படின்னு நினைக்கும்போது இது ஒரு அற்பமாய் தெரிகிறது.